ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு பொருள் ஆர்டர் போட்டிருந்தேன். அது எப்படி அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கிச்சனுக்கு ஸ்டாண்டு தான் போட்டேன். ஆயில் can இந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிறதுக்கு. ஸ்டாண்ட் என்னமோ எனக்கு பிடிக்கல, ஒர்த்து இல்லாத மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த இடம்லாம் ஜாயின்ட்லாம் விட்டு போயிருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் பாருங்கள், அந்த ஜாயிண்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்குது, தெரியுதா? இது ஒர்த்து இல்லை, யாரும் நம்பி வாங்கிடாதீங்க. நான் ஒரு சேனலில் வீடியோ போட்டிருந்தாங்க, அதை பார்த்து தான் வாங்கினேன். நீங்கள் யாரும் ஏமாந்துடாதீங்க. பேக்கிங்கே அட்டை பாக்ஸ்லாம் பிச்சு வந்திருந்தது, தெரியுதா? இது எல்லாமே பிஞ்சு பிஞ்சு தான் வந்தது. இந்த ஸ்டாண்டு அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது, யாரும் வாங்கிடாதீங்க நம்பி. என்னைய மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.